ஒளிவட்ட ஆற்றல் மிக்க அணுக்கள் எந்த யுக அணுக்கள்? ஒளியின் ரூபம் தன் அருகில் இருக்க ஒளிவடிவாய் காணப்பட்டது அவ்வரிசை அணுக்கள். தீப ஜோதியே பலவித ஈர்ப்புகளை உட்செலுத்தி காந்த அலைவரிசை கொண்டு எளிதாய் ஈர்த்தது. எந்தவித சிரமங்களும் இல்லை திரேதாயுக அணுக்களுக்கு. எண்ணிக்கையிலோ குறைவு, கொண்ட ஆற்றலிலோ நிறைவு. இச்செயலாற்றும் என நிர்ணயம் செய்ய இயலாத வகையில் எச்செயலையும் ஆற்றும் வகையில் உருவாக்கப்பட்டவையே திரேதாயுக அணுக்கள் எனில் உயர்தரம் வாய்ந்தவை அவை என்று அறிவாயாக. குருதிகளும் நரம்புகளும் கொண்டு அற்புத வரிசைகள் அமைக்கப்பட்டன. ஆத்ம அணுவிற்கு நிகராக பலத்த எடை கூடிய ஆற்றல்கள் கொண்டிருந்தன அவை. அவை மட்டுமே சிரசில் குடிகொண்டிருந்த காலம் அற்புத காலமாகும். வேறு அணுக்கள் பெருகாமல் அந்நிலையிலேயே உலகம் நின்றிருந்தால், அவ்வட்டத்துடனேயே மாந்தர்கள் நின்றிருந்தால் தரம் வாய்ந்த பூமியும் நல் சிரசுகளும் கிட்டியிருக்கும். கிட்டாமல் போனதுவே விதிவசம் என்றாலும் பற்றியதை நின்று காத்தல் அவசியமே என்பதால் இறங்கி வந்து உரைக்கின்றோம். திரேதாவட்ட அணுக்கள் குருதி தொடங்க காத்துள்ளது சிரசு. மேலேற மேலேற அற்புதமே. எல்லா நிலையிலும் ஆனந்தம் பெற எல்லை நோக்கி செல்லட்டும். புண்களெல்லாம் ஆறி மற்றவையோ உறங்க திரேதா அணுக்கள் படபடவென்று குருதி பெற்று பிரசவித்து ஆற்றல்களை ஆத்மாவிற்கு அனுப்பினால் நிறைவுறும் அத்தியாயம். ஆத்ம விடுதலைக்கு வேறொருவர் உதவி பின் தேவைப்படாது உங்களுக்கு. முழுமையாக உணர்ந்து விடுபட்டு செல்லும் ஆத்மா முக்தி எனும் மூல மையம் அறிந்திட்டால் பிறவி எடுத்ததன் முழு பயனும் பெற்றிடலாம். எவ்வளவோ உரைக்க உண்டு திரேதா வட்டம் பற்றி. பதிந்திட்டால் நிறைவுறுமா காவியம் என்றுதான் எண்ணியும் காத்திருப்போம். உரைத்தவுடன் பதிந்திடு. மேலேறி வரும் குருதியில் நிலமாகிய சத்துக்கள் இருக்காது. நீராகிய சத்துக்களும் துவாபர அணுக்களால் உறிஞ்சப்பட்டிருக்கும். எனில் குருதியில் கலந்து வரும் பிராணவாயுவே அதன் உணவாகும். பிராணவாயுவானது முதல் ஆறு வட்ட அணுக்களாலும் உறிஞ்சப்படாத நிலையில் மேலேறி வருவதே சிறந்தது. சத்துக்கள் எனும் எடை கூடிய நிலை இருந்தாலும் காற்றின் அழுத்தத்தினாலும் மேலேறி வரும் குருதியில் அதிக பிராணவாயு உண்டு. காற்றையே உணவாக உட்கொள்ளும் திரேதா எனும் குருதியில் கலந்து வருவதையே ஏற்க இயலும். எனவே இவ்வுணவை குருதி மூலம் பெற பல பிறவிகளாய் காத்துள்ளன இவை. விருட்சங்கள் வெளிப்படுத்தும் நல் பிராணவாயுவை சுவாசித்து உணவளியுங்கள் இவ்வட்டங்களுக்கு. நன்னீரும் நற்காற்றும் எதற்கு அவசியம்? அகத்தியர் உரைத்தபடி நன்னீரும் நற்காற்றும் அவசியம். இத்தருணத்தில் திரேதா வட்டத்தை குருதி தொட அதன் புனிதம் உணர்வீர்கள். பற்பல வினாக்களுக்கு விடை கிட்டும். புவிதனில் வாழும் நோக்கம் என்ன என்பதை தெளிவுறுத்தும் திரேதா வட்ட அணுக்கள். புலனாகாத பற்பல புல பற்பல புலப்படும் விரைவில். நீங்கள் வேண்டி நிற்கும் காட்சிகள் கைகூடும் விரைந்து. இவை ஆற்றும் பொற் நற்பொற்செயல்கள் கண்டு வியப்பீர்கள். திரேதாவட்ட அணுக்களின் ஆற்றல் விரிபடட்டும் விரைவில். பல மர்மங்கள் விலகும் உங்களுக்கு. புரிதல் கூடி நிற்கும். அகத்தியரை வேண்டி நின்றே நல் பிராண வாயுவை உள்ளிழுத்து வெளியிடுங்கள். சுத்தமான காற்று நல் பிரசவம் நடைபெற உதவிடும். பெருத்த கரு உறங்கியதால் பலன் பெற இயலவில்லை. இவை வெளிப்பட்டால் நல்ல மாற்றங்கள் வெளிப்படும்.
கலிமனிதர்கள் எந்த யுகங்களில் பிறந்தவர்கள்? திரேதா அணுக்களை பற்றி உரைத்த வண்ணமே இருந்தோம். புண்ணிய ஆத்மாக்களுக்கே இவ்வட்ட அணுக்களின் அற்புதம் வெளிப்பட்டு உதவும். கருவிற்குள் கருவென்ற உருவான இவ்வணுக்கள் ஆத்மாவை சென்றடைதலே மிகச் சிறப்பு. கலியுகத்தில் வாழும் ஒரு மனிதனுக்கு கலிவட்ட அணுக்கள் மட்டுமே திறம்பட செயலாற்றிடும். துவாபர யுகத்தில் வாழ்பவனுக்கு அவ்வட்ட அணுக்களே அதிகம் பிரிப்பட்டு செயலாற்றும். திரேதா யுகத்தில் வாழ்பவனுக்கும் அவ்வட்ட அணுக்கள் அதிகம் பிரிப்பட்டு செயலாற்றும். எனில் கலியுக மாந்தர்களுக்கு மாந்தர்களாகிய எங்களுக்கு எவ்வாறு இவை செயல்புரியும் என்று மற்ற கலியுகவாசிகள் எவ்வாறு இவ்வட்ட அணுக்களை பெற்றனர் என்றும் அறிய விளைகின்றாய். யுக யுகமாய் வாழ்பவனே கலிமனிதன். ஆச்சரியமடையாதே. எந்த ஒரு யுக வாழ்விலும் முக்தி எனும் ஆத்ம விடுதலை அடையாதவனே அடுத்த யுகம் தொடர்வான். பிரளய அழிவு என்பது ஆத்ம அழிவல்ல, மற்ற யுகங்களில் உடல்களின் அழிவாகவே இருந்தது. பல யுகங்களாக பல பிறவிகள் எடுத்து மனித பிறவி மட்டுமல்ல வேறு பல பிறவிகளும் எடுத்து வந்து கலியுக எல்லையில் சேர்வோரே இன்று வாழும் மானிடர்களில் பலர். அவர்கள் ஏன் யுக யுகமாய் வாழ வேண்டும், இன்னுமா அணுக்கள் பிரிபடவில்லை என்று எண்ணுகின்றாய். கொடுக்கப்பட்ட பிறவியில் உள்ள அணுக்களை பிரித்து ஒப்படைத்து நேர் செய்வதே பெரும் காரியம் என்று இருக்க, மேலும் கீழும் கீழ்நோக்கி சென்று அணுக்களை பெருக்கிவிட்டால் ஆத்மா விடுதலை உறுவது எவ்வாறு? ஆசைகளே பிறவிகளுக்கு காரணம் என்பதும் ஆசைகள் கொள்வதன் மூலமே அணுக்கள் பற்று வைக்கப்பட்டு கொண்டிருப்பதை குறிக்கின்றது. இவ்வாறு இறங்கி வந்து கொண்டே இருப்பது பல ஆத்மா. வேறு பல ஆத்மாக்களோ கலிகாலம் மட்டுமே தோன்றியதாகும். இக்கலிகாலத்தில் தான் மனிதன் அணுக்களை பற்றியும் அதன் ஆற்றல்கள் பற்றியும் அறியாமல் போவான் என்றே உணர்ந்த ஈசன் தெய்வங்களை கீழிறக்கிச் சென்று செயலாற்ற பணித்தார். மற்ற யுக மக்களில் பற்பலர் அணுக்களின் ஆற்றல்களை அறிந்து செம்மையாய் செயலாற்றி ஆத்ம விடுதலை அடைந்தனர். அடையாதோர் இன்னும் பலர் இங்கு உள்ளனர். இறங்கி வந்து தெய்வங்களை மக்கள் ஆற்ற வேண்டி நிற்கும் வரங்களை அளிக்க வேண்டி பல ஆத்ம அணுக்களை படைத்தனர். எனில் கலியுகத்தில் நேரடியாக படைக்கப்பட்ட ஆத்மாக்கள் தான் அதிகம் வாழ்கின்றனர். அவர்கள் சிரசுகளில் கட்டாயம் திரேதா துவாபரயுக அணுக்கள் இடம்பெற்றிருக்கும். ஆனால் கலியுகம் என்பதால் கலிவட்ட அணுக்கள் மட்டுமே ஆற்றலோடு செயல்படும். குருதியின் சத்துக்கள் கிடைப்பதும் கலிவட்ட அணுக்களுக்கு மட்டுமே. ஐயா, நாங்கள் அறுவரும் எந்த யுகம் தொட்டே வாழ்கின்றோம் என்று அறிய விழைகின்றாய். ஈசனால் படைக்கப்பட்ட நேரடி ஆத்மா அணு கொண்டவர் உம் குரு என்றோம். ஈசனது படைப்புகள் யாவும் சத்தியயுக வாசிகளே. வேறு எந்த யுகத்திலும் ஈசனது நேரடி ஆத்மாவின் படைப்பு இல்லை எனில் சத்தியயுக வாசியே உம் குருவானவர் ஆவார். அவர் மட்டுமே யுகம் யுகமாய் பிறந்து வருகின்றாய் உம் குழுவில் வருகிறார் உம் குழுவில். ஆசைகள் கொண்டே அணுக்களை பெருக்கினாரா என்று கேட்கின்றாய். இல்லை மகளே, அவரின் பொறுப்பு என்று ஒப்படைக்கப்பட்ட வேலைகளை சரிவரவே செய்கின்றார். யுகத்திற்கு யுகம் பிறவிகள் சில பெற்று யுகமாற்றத்திற்கான வேலைகளை புரிந்து ஈசனுக்கு உதவுவதே அவர் ஏற்ற வேலையாகும். கலியின் எல்லை எப்படி இருக்கும்? கலியுக எல்லையில் பிரளயம் தோன்றினால் கட்டாயம் ஆத்மா அழியும். பின்னர் யுகம் ஒன்று முதல் தோன்ற வேண்டும். யுக யுகமாய் வந்து கொண்டிருக்கும் அனைத்து ஆத்மாக்களும் கட்டாயம் சத்தியயுகம் வர இயலாது. நன்மைகள் புரிந்து ஆத்ம விடுதலை காத்து நிற்கும் ஆத்மாக்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படும். அத்தேர்ந்தெடுக்கப்படும் செயலாற்றவே இறங்கி வந்தவர் உம் குருவானவர். கலியுக எல்லை இதுதானா? பற்பல ஆண்டுகள் மீதமுள்ளவனவே என்று வினவுகின்றாய். இல்லை மகளே, இக்காலகட்டமே கலியின் எல்லை. இதன் கீழ் இனி பாதாள உலகமே. மக்கள் வெளிவாழும் வெளியே வாழும் இடமும் பாதாளமாகும். உள்ளே சிரசின் அணுக்கள் பெருகும் இடமும் பாதாளமாகும். கலியின் பிடியில் தவிக்கும் மானிடர்கள் இறைவனை எட்டி பிடிக்க எண்ணினால் எவ்வாறேனும் நிகழ வாய்ப்புண்டு. ஆனால் இறங்கும் இதற்கும் கீழிறங்கி பாதாளம் சென்றுவிட்டால் முழு கதவும் அடைபட்டுவிடும். இறை தொடர்பே கிட்டாது. எனவேதான் விரைந்து இச்செயலாற்ற புறப்பட்டு வந்தோம். நீங்கள் ஐவரும் வெவ்வேறு யுகம் உதித்தவர்கள். கலியில் தனித்து வாழ்ந்த காலமே அதிகம். பாதாளம் செல்ல மாட்டோம் என பல பிறவிக்கு முன்னரே சபதம் எடுத்தீர்கள். உம் குரு தலைமையில் அதன்படி பிரிந்து பிரிந்தும் கூடியும் பல செயலாற்றி வாழ்ந்தும் வருகின்றீர்கள். உற்ற நேரம் கைகூடினால் ஒன்று சேர்ந்து பாடு பாடுபடுவோம் என்ற உங்களின் உன்னத கோட்பாடு இன்று செயலாற்றுகின்றது. மாந்தர் குலம் காப்போம், சத்தியயுகத்திற்கு விதைகள் சேகரிப்போம் என கோபுர அணுக்களாய் உயர்ந்து நிற்கின்றது உங்களின் ஆத்மா. இன்று செயல்கள் புரிவது என்பது இனி துரிதமாகும். சபதம் நிறைவேற்ற தயாராகிவிட்டீர்கள். உங்கள் உங்கள் சபதம் நிறைவேற என்ன தேவையோ அதை முழுமையாக அள்ளித்தரவே நாங்கள் காத்துள்ளோம். உங்களின் தேவை ஆத்ம விடுதலை, முக்தி எனும் உன்னத நிலை, இன்ப துன்பங்களிலிருந்து விடுதலை. இதனை முதலில் நல்கினால்தான் உங்களால் உங்களின் சபதத்தை நிறைவேற்ற இயலும் என்றே எண்ணித்தான் உதவிகள் பல புரிகின்றோம்.